வணக்கம் Nam yathirai viewers. இன்றைக்கி நம்ம யாத்திரையில் எந்த கோயிலை பார்க்க வந்திருக்குன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் நம்ம திருநாவலூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் மயான கொள்ளை திருவிழாக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அங்காளம்மன் வந்து இந்த ஊர் மக்கள் இல்லாமல் வெளியே உள்ள மக்கள் எல்லாருக்குமே குலதெய்வமாக வழிபடுறாங்க. அந்த மயான கொள்ளை நடக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம். இந்த ப இந்த மயான கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் இந்த ஃபங்க்ஷன் வந்து விமர்சையாக நடைபெறும். அதில் வந்து பத்து நாளுமே நைட்டு சுவாமி புறப்பாடு நடக்கும். அந்த ஒன்பதாம் நாள் தேர் முடிஞ்சு பத்தாவது நாள் அந்த சிவராத்திரி அன்னைக்கு தேரும். பத்தாவது நாள் அந்த மயான கொள்ளை அந்த ம மயான கொள்ளை ஃபங்க்ஷன் வந்து வெகு விமர்சையாக நடக்கும். நம்ம அந்த இடத்துல தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நல்லா வந்து பக்தர்கள் வந்து நல்லா சூழ்ந்த வண்ணம். நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அந்த சாமி புறப்பாடாகி வர வர அந்த சாமியோட வேஷம் போட்டு ஆடிட்டு வரவங்களோட அந்த கூட்டம் வர வர இன்னும் வந்து க்ரௌடு அதிகமாக ஆரம்பிச்சு எங்களால் வீடியோ எடுக்கவே முடியல Nam yathirai வியூவர்ஸ்க்காக. நாங்கள் வெயிட் பண்ணும்போது அந்த சுவாமி புறப்பாடாகி வரோம். இங்கேருந்து இங்கே அந்த அரக்கனோட உருவம் மாதிரி வரைஞ்சி அதில் வந்து அந்த குடல் உருவுற ஃபங்க்ஷன் வந்து இங்கே வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த சாமி வேஷம் போட்டுட்டு வருவாங்க. சாமியாகவே கருதி அந்த பம்பை உடுக்க அடிக்கும் போது உக்கிரத்தோடு ஆடும்போது நல்ல ஜனங்க வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மயான கொள்ளை திருவிழா வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இந்த இடத்துல இருந்து முடிஞ்ச பிறகு இங்கேருந்து சுவாமியோடைய பக்தர்களும் சேர்ந்து இது மயானம் அந்த இடுகாடுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பக்தர்களோட பக்தர்களாக நாமளும் சேர்ந்து கூட சேர்ந்து போயிட்டு இருந்தோம். அங்காளம்மனோட வரலாறு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பார்வதி தேவி தான் அங்காளம்மன் அவதாரம் எடுக்கிறாங்க. அது என்ன ரீசனுக்காக அந்த அங்காளம்மன் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா, பிரம்மா வந்து அஞ்சு தலையோட படைக்கும் தொழில் செஞ்சுட்டு வராங்க, சிவனுக்கு நிகராக இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணிடுறாரு, பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வந்து கொய்திடுறாரு. அந்த அஞ்சாவது தலை வந்து சிவபெருமானோட கையில் வந்து அந்த அஞ்சாவது கபாலம் வந்து தலை கபாலம் வந்து கையில் ஒட்டிக்குது. அந்த பின்தொடரவே அந்த அஞ்சாவது தலையை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு தான் பார்வதி தேவியர் வந்து அங்காளம்மன் அவதாரம் எடுக்கிறாங்க. இந்த இந்த ரீசன் தான் வந்து அந்த மயான கொள்ளை திருவிழா வந்து நம்ம இந்த திருநாவலூர் மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயுமே அந்த சிவராத்திரி முடிஞ்சு மறுநாள் வந்து வெகு வரிசையாக வந்து நடைபெறும். அது வந்து Nam yathirai viewers வந்து இந்த மயான கொள்ளை திருவிழா பார்க்கணுமேதுக்காக அந்த அங்காளம்மன் அந்த பலி இதில் வர அந்த அவதாரம் பண்ண அந்த பலி சாதத்தை வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சாதம் சாப்பிட்றதுனால என்ன ஒரு பலன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணுன்றது ஒரு ஐதீகமாக வந்து அந்த பலி சாதத்தை வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அது உங்களுக்கு பார்க்க முடிஞ்சுது. இந்த மயான கொள்ளை திருவிழாவை நான் மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து Nam yathirai வியூவர்ஸும் சேர்ந்து இந்த மயான கொள்ளை திருவிழாவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இங்கே இந்த இந்த இடத்துல வந்து அந்த குடல் அந்த அந்த திருவிழா இங்கே அந்த இது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே இங்கேருந்து சுவாமி புறப்பாடாகி இந்த சுவாமி வேஷம் போட்டிருக்கவங்க நிஜமாலுமே அவங்க சுவாமி வந்து வழி நெடுக்க வந்து ஆட்டம் பாட்டத்தோட மயானத்துக்கு, அது சொல்கிறது இடுகாடுக்கு வந்து அங்கே சில சாக்கியங்கள்லாம் பண்ணுறதுக்கு இங்கேருந்து பக்தர்கள் வந்து அதிக அளவில் சுவாமியோடய கலந்து நாங்கள் வந்து இடுகாட்டை நோக்கி போயிட்டு இருந்தோம் சுவாமி கூட. இந்த மசானா கொள்ளை திருவிழா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாசியில் தான் வந்து இந்த சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து எல்லா ஊர்லேயுமே நடக்கும். அதுவும் நம்ம குறிப்பாக திருநாவலூரில் வெகு விமர்சையாகவே நடந்துகிட்ருக்கு. நாமளும் வந்து இந்த சுவாமியோடைய புறப்ப அந்த ஊர்வலத்தில் நாமளும் கலந்து போயிட்டு இருந்தோம். அந்த பம்பை ஒடிக்க அடிக்கும் போது நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு வைப்ரேட் ஆகிறது நம்ம உணர முடிஞ்சுது. இந்த மயான கொள்ளை திருவிழா வந்து நம்ம திருநாவலூரில் மட்டும் நடக்காமல் சுற்றி இருக்கிற ஊரில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி முடிஞ்ச மறுநாள் அந்த நெக்ஸ்ட் டே வந்து இந்த மயான கொள்ளை ஃபங்க்ஷன் நடைபெறும் அந்த அமாவாசையை ஒட்டி. அதுவும் குறிப்பாக அந்த திருநாவலூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் வந்து இது வருஷம் வருஷம் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மயான கொள்ளையில் பார்த்திங்கன்னா அங்காளம்மன் வேடமிட்டும் காளியம்மன் அவங்க வேடமிட்டும் மாதிரி அந்த காட்டேரி அவங்க வேடமிட்டுமும் நிறைய பேர் வந்து அந்த வருஷம் வருஷம் கண்டினியூவாக அவங்களே தான் பண்ணிகிட்ருப்பாங்க.
இந்த பக்தர்கள் வந்து நம்ம போகும்போது க்ரௌடு கம்மியாக இருக்கும், இருக்க இருக்க வந்து க்ரௌடு அதிகமாகிட்டே இருந்தது. சரி, நம்ம வந்து இன்னும் விஷுவல் வந்து நிறையா நம்மளுக்கு எடுக்க முடிஞ்சுது. இந்த மயான கொள்ளை வந்து அந்த பிரம்மனோட கபாலம் வந்து சிவபெருமானை வந்து பின்தொடர்றதுனால அந்த அஞ்சாவது தலையே சம்ஹாரம் பண்ணுறதுக்காக எடுத்த அவதாரம் தான் அங்காளம்மன் அவதாரம். இந்த கான்செப்டை தான் வந்து மயான கொள்ளையாகவும் மயான கொள்ளை ஃபங்க்ஷனாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த திருநாவலூர் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சொல்லக்கூடிய சுந்தரர் பிறந்த ஊர் தான் இந்த திருநாவலூர். இந்த திருநாவலூரில் தான் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து திருக்கோயிலில் தான் இந்த மாசி மயான கொள்ளை திருவிழா நடந்துகிட்ருக்கு. நாமளும் அந்த சுவாமி கூட அந்த சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மயானத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம். ஆர்வத்தோடு வந்து பக்தர்களும் வந்து பக்தர்கள் மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து இளைஞர்கள், இதில் இளைஞரும் கலந்து கொண்டு நல்லா சிறப்பாக இது பண்ணியிருந்தாங்க. கூட்டம் வந்து இருக்க இருக்கன்னு அதிகமாக தான் இருந்தது. இப்போ நம்ம போகிற வழி பார்த்திங்கன்னா அந்த சுடுகாடுன்னு சொல்கிறது இந்த இடம் வந்து திருநாவலூரில் தான் இந்த இடம் இருக்குது. இது வந்து கோயிலேருந்து ஒரு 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 கிலோமீட்டருக்கு இருந்தாண்ட நடந்தே தான் போனோம். நாமளும் சுடுகாட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஃபுல்லாமே பக்தர்கள் ஆட்டம், அங்கேயும் அந்த காட்டேரி வேஷம் போட்டிருக்கவங்க வந்து அந்த முறத்தால் அடிக்கிறது வந்து ஒரு இது வச்சுருக்காங்க. அது ஏன் முறத்தால் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம திருஷ்டி அந்த இதெல்லாம் இருக்கிறது வந்து போகும், அவங்க அடித்தா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி சொல்லி அவங்க எல்லாருமே அது முறத்தால் அடி வாங்கிட்டு இருப்பாங்க. நாமளும் அந்த மயானம் சொல்ல அந்த சுடுகாட்டை நோக்கி வந்துட்டுருக்கோம் வேகமாக அந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு. இந்த மயான கொள்ளை திருவிழா வந்து ஆதி அங்காளம்மன் சொல்லக்கூடிய மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலில் தான் உருவானதாக வரலாறு சொல்லப்படுது.
நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் தான் அந்த சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் இந்த உருவம் ஒன்று அது ரெடி பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமங்கள்லாம் போட்டு சில சாங்கியங்களுக்காக படையிலிறது. அந்த படையில் அந்த படையிலிறதுனா இலையை போட்டு இலையை போட்டு பிரசாதங்களை வந்து அதில் வச்சு சுவாமி வந்து சாப்பிட்றதாகவும் அந்த பிரசாதத்தை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் மயான கொள்ளை. கொள்ளைன்னா கொடுக்குறது அந்த அர்த்தத்தில் இது பண்ணிகிட்ருக்காங்க. இதில் இருந்த சாம்பலை வச்சு திருநீராக வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுத்துருந்தாங்க. நம்மளால் இந்த பார்க்க முடிஞ்சுது. நம்மளும் வெயிட் பண்ணி அந்த மயான திருவிழாவை அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்தர்கள் கூட்டம் மற்றும் இளைஞர் கூட்டம் வந்து அதிகமாகவே இருந்தது. இது நம்ம மட்டும் பார்த்தா அது நம்ம பார்க்குறதுனால நல்லாயிருக்கும். Nam yathirai வியூவர்ஸும் சேர்ந்து பார்க்கணுன்றதுக்காக இந்த ஃபுல் வீடியோவுமே Nam yathirai வியூவர்ஸ்க்காகவே அந்த திருநாவலூர் அருள்மிகு அங்காளம்மன் திருவிழா திருக்கோவில் மயான கொள்ளை தான் பக்தர்களுக்காக, அதுவும் Nam yathirai வியூவர்ஸ்க்காகவும். அந்த அந்த மயானம் கொள்ளை அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு இப்போ அதில் இருக்கிற அந்த சாம்பலை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாகவும் கொடுத்துட்ருக்காங்க. நாமளும் அந்த மயான கொள்ளை ஃபங்க்ஷன் முடிஞ்சு சுவாமி தரிசனம் பண்ணி கிளம்பியாச்சு. என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் மயான கொள்ளையை வந்து கண்டுகளிச்சிருப்பீங்க நம்புகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான கோயில் வீடியோஸ் பார்க்க Nam yathirai சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் தேவை. நன்றி, வணக்கம்.